Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வருமானம் தரக்கூடிய 2 ஏக்கர் திராட்சை தோட்டமானது நம்மளுக்கு ஃபோர்வே மேலே நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப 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 விலை கம்மியில் தான் வந்திருக்கு. ஃபோர்வேலேருந்து அப்படியே வெறும் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் நடந்து போனால் மெட்டல் ரோட்டு மேலே ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த இடம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறதா நான் சொன்ன அந்த 2 ஏக்கர் திராட்சை தோட்டமானது. இந்த தோட்டமானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு மதுரை போகக்கூடிய நேஷனல் ஹைவேலேருந்து வெறும் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ரொம்பலாம் கிடையாதுங்க. இந்த ஏரியாவில் பைபாஸ் மேலே ஒரு சென்ட் 5 லட்சம் 4 லட்சம் இந்த ரேஞ்சில் போகுதுங்க. வெறும் 200 மீட்டர் தான் பைபாஸ்லேருந்து. அப்படியே நீங்கள் தோட்டத்துக்கு பைபாஸ்லேருந்து நீங்கள் நடந்து போய்க்கலாம், பைக் கூட தேவையில்ல. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இந்த இடத்துக்கு ரொம்ப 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 கம்மியானது தான். ஏன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பைபாஸில் விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக போகுது. பத்தாவதுக்கு பொள்ளாச்சி டு மதுரை எந்த நேஷனல் ஹைவேவும் போட்டுருக்காங்க. அதனால் வந்து இந்த ஏரியாவில் விலை வந்து கணக்கில்லாத அளவுக்கு ஏறிடுச்சு. நீங்கள் இந்த இடத்துக்கு பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நல்ல வருமானம் தரக்கூடிய திராட்சை தோட்டங்க. ஒரு வருஷத்துக்கு 3 ஈல்டு கிடைக்குங்க. ஒரு ஈல்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 டன் வரைக்கும் ஒரு ஏக்கர் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தாலும் 8 டன் உங்களுக்கு கிடைக்கும். கிலோ வந்து நம்மகிட்ட வந்து 70 ரூபா, இந்த வெயில் காலத்துல பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரைக்குமே நம்மளுக்கு வந்து ரேட்டு போய்க்கிருக்கு. அப்போ கணக்கு பண்ணுங்கள், நீங்கள் போடக்கூடிய ஒரு ஈல்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கம்பல்சரி உங்களுக்கு கிடச்சிரும். வருஷத்தில் 3 ஈல்டு, 3 ஈல்டுற முன்னாங்க 12 லட்சம் நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் 3 லட்சம் செலவு பண்ணாங்க கூட மிச்சம் உங்களுக்கு 9 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து கைக்கு நிற்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கேணி, போரு, சர்வீஸு எல்லா வசதியோடும் தண்ணி வசதியோட நம்மளுக்கு சிறுமலை காற்று வீசக்கூடிய சிறுமலை அடிவாரத்தில் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ் ஒட்டி சிறுமலைனா மலைக்கு வந்துடாது. இங்கே நம்ம இடத்துல பார்த்தா அப்படி மலை வந்து லொக்கேஷன் தெரியும். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்ல கூலிங்காக காற்று வசதியோடு நல்ல சரியான கூலிங் இருக்கும். நைட்டு வந்து உங்களால் போர்வை இல்லாமல் தூங்க முடியாது, அந்த அளவுக்கு கூலிங் வரும். அந்த இதனால தான் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம் அதிகமாக பயிரிடுறாங்க. சின்னாளபட்டி பக்கத்தில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு எந்த ஒரு சிரமம் கிடையாது. இப்போயே சொல்கிறேன், நீங்கள் பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் நடந்து போய்க்கலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது போட்ட ஒரு குறிப்பிட்ட வருஷத்துலேயே நீங்கள் போட்ட அமௌண்ட்டை எடுத்துடலாம். நீங்கள் வாங்கி ரீசேல்ஸ் பண்ணாலுமே வந்து ஏக்கர் 50 லட்ச ரூபாய்க்கு ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்காரங்கிட்ட தான் இருக்குது. லேண்டு ஓனரு அவங்க பூர்வீக தோட்டத்துக்காரங்க கையில் இருக்கிறனால தான் விலை வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் நம்ம பையரோ இல்லை வேறு யார் வியாபாரியோ வாங்கி திரும்பி ரீசேல்ஸ் பண்ணாங்கன்னா விலை வந்து கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா ரேஞ்சில் விற்பாங்க. இதே ஏரியாவில் வந்து பார்த்துருப்ப ஒரு ஏக்கர் ஒன்று போட்டிருப்போம், திராட்சை தோட்டம் போட்டிருக்கோம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஏக்கர் திராட்சை தோட்டமாக நம்ம போட்டிருந்தோம். போட்டு அது இப்போ வீடியோ போட்டு 3 நாளில் வந்து அது அட்வான்ஸ் ஆச்சு. அட்வான்ஸ் அது கிரையுமே இப்போ முடிஞ்சிச்சு. அது வந்து போரு சர்வீஸு எதுவுமே கிடையாது. பக்கத்தோட்டத்தில் தான் தண்ணி வாங்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதவே வந்து 32 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து முடிச்சு கொடுத்தோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா கேணி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா வந்து இவங்க வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து குறைச்சி பேசலாம். மொத்தமாக உங்களுக்கு மொத்த விலையை பார்த்தா 2 ஏக்கருக்கு சேர்த்து உங்களுக்கு 74 லட்ச ரூபா உங்களுக்கு ரேஷியோவில் வந்து விலை கோட் பண்ணுறாங்க. நேரடி சிட்டிங்கில் அந்த 75 லட்ச ரூபா உடச்சி நம்ம கம்மியான விலைக்கு பேசிக்கலாம். உங்களுக்கு ஏக்கர்னு பார்க்கும்போது உங்களுக்கு 37 லட்ச ரூபா உங்களுக்கு ஏக்கருக்கு வரும். ஒரு ஏக்கர்னு பார்த்தா 37 லட்ச ரூபா விலைக்கு கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தான். ஃபைனலாக உங்களுக்கு விலை குறைச்சி பேசி தரேன். இந்த திராட்சை தோட்டம் சொல்கிறேன், தயவு செஞ்சு நம்ம பையர்ஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பைபாஸை ஒட்டி இவ்வளோ கம்மியாலாம் வந்து எந்த ஒரு தோட்டமே இப்போ வந்து விற்பனைக்கே கிடையாதுங்க. பைபாஸ் மேலே இப்போ சொல்கிறேன் 5 லட்ச ரூபாய்க்கு சென்ட் போய்க்கிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய முதலீட்டை வந்து அதிகபட்சம் 5 வருஷத்தில் நீங்கள் போடக்கூடிய காசை வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஒரு ஈல்டுக்கு எப்படி பார்த்தா கொஞ்சம் 4 லட்ச ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு 3 ஈல்டுங்க, முன்னாங்க 12 லட்சம். இப்போ சொல்கிறேன் 3 லட்சம் கழிச்சாங்க 9 லட்சம் உங்களுக்கு லாபம் இருக்குது வருஷத்துக்கு. நீங்கள் போடக்கூடிய பணத்துக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஒருத்துங்களா. தென்னந்தோப்பை விட இதில் வந்து 4 மடங்கு உங்களுக்கு வருமானம் வரும். தென்னந்தோப்பில் 1 லட்ச ரூபானா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா உங்களுக்கு வருமானம் வரும். 3 மடங்கு உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். நம்ம சேனலுக்கு முன்னாடி 2-3 வீடியோ போட்டிருக்கோம். திராட்சை தோட்டம் எல்லா வீடியோ எல்லா தோட்டமே முடிஞ்சிச்சு. இப்போ கைக்கு வந்திருக்கிறது ஒரு தோட்டம் தான். சரிங்களா? நீங்கள் நேரடியாக வாங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு நல்ல உண்மையில பிடிக்கும். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.